நீங்க வீரத்துறவி விவேகானந்தர் பற்றி படிச்சிருப்பீங்க. அவர் அமெரிக்காவில் நடந்த உலக சமய மாநாட்டில போய் சகோதரர்களே சகோதரிகளேன்னு பேசி இந்தியாவினுடைய சமயம் என்பது இதுதான், இந்தியாவினுடைய பண்பாடு இதுதான் அமெரிக்காக்காரங்களுக்கு ப்ரூவ் பண்ணவர். இன்னைக்கும் அங்க அவர் வந்த வருடத்தை எழுதி நாங்கள் அங்கே போனோம். சிக்காகோவில் ஒரு பட்டிமன்றம் அங்கே உள்ள தமிழ்ச்சங்கத்தில் சுகிசிவம் ஐயா தலைமையில் பேச போன போது அங்கே கூட்டு போனாங்க. விவேகானந்தர் பேசின இடம் அந்த மண்டபம்லாம் கூட்டு போனாங்க. விவேகானந்தர் மெமோரியல் ஸ்ட்ரீட்னே இருக்குது. நம்பர் 6 விவேகானந்தர் குறுக்கு தெரு, துபாய் மெயின் ரோடு இருக்கோ இல்லையோ, ஆனால் அமெரிக்காவில் விவேகானந்தர் மெமோரியல் ஸ்ட்ரீட்னு இருக்குது. அவர் பேசுன அந்த பெரிய மண்டபம் இருக்குது. உள்ள விவேகானந்தருடைய படத்தை அப்படி கம்பீரமாக வச்சு the light from the east அப்படின்னு போட்டிருக்காங்க. கிழக்கிலிருந்து கிளம்பி வந்த ஞான கீற்று என்று நம்முடைய விவேகானந்தரை அமெரிக்காக்காரன் கொண்டாடிட்டு இருக்கான். அந்த விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு அழைப்பு வந்துருச்சு. அழைப்பு வந்த உடனே என்ன பண்றாரு, இன்னும் கூட ஆன்மீகத்தில் நல்ல ஒரு தெளிவு வர வேண்டும், சிந்தனையில் இன்னும் கூட கூர்மை வர வேண்டும் அப்படின்னு யோசிக்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர்ல இருக்கிற எல்லா முக்கியமான கோவில்களுக்கும் நடந்தே போறார், நடைப்பயணம் போறார். காஷ்மீர்ல இருந்து ஒவ்வொரு ஆலயமா போயிட்டே இருக்கிறார். ஆனாலும் அவருடைய தேடலுக்கான விடை அவருக்கு சரியாவே கிடைக்கல, போயிட்டே இருக்கிறார். கடைசி அவர் வந்து நின்ற இடம் என்ன தெரியுமா? கன்னியாகுமரி குமரியம்மன் பகவதி அம்மனுடைய அந்த ஆலயத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். உள்ள போய் அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு வெளியில அந்த கடற்கரையில நிற்கும் போது தூரத்துல இருக்கிற, இப்ப சொல்றோம் இல்லையா விவேகானந்தர் பாறை, அப்ப அதுக்கு விவேகானந்தர் பாறைன்னு பேர் கிடையாது, ஸ்ரீ பாத பாறை, ஸ்ரீ பாத பாறைன்னு அதுக்கு பேர். இவர் கடற்கரையில இருந்து பாக்குறார், தூரத்துல அந்த பாறை தெரிகிறது. இப்ப உள்ளுணர்வு ஏதோ சொல்லுது, அந்த பாறையில போய் உட்காரு, மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய், உனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் இந்த அம்பாள் தெரிய வைப்பாள்னு உள்ள இருந்து ஒரு குரல் கேட்கிறது. உடனே அங்க படகு ஓட்டுவான்ல, அவனை கூப்பிட்டு, தம்பி என்னைய கொண்டு போய் அந்த பாறை வரைக்கும் விட முடியுமா? அப்ப எல்லாம் போட் சர்வீஸ் கிடையாது, இப்பதானே விவேகானந்தர் பாறைக்கு போட் சர்வீஸ் இருக்கு. உடனே அவன் சொல்றான், 4 கொடுங்க சாமி அப்படின்னு சொல்றான். காசு இருந்தா தான் கொண்டு போய் விடுவான். ஆனா விவேகானந்தர் நிஜமான துறவி, நிஜமான துறவி கிட்ட பணம் இருக்குமா? என்கிட்ட பணம் இல்லப்பா அப்படின்னு இருக்காரு. அப்ப நீந்தி போ அப்படின்னு இருக்கிறார். அது வரைக்கும் விவேகானந்தர் ஆற்றிலும் குளத்திலும் தான் நீந்தி பழகியவர். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கூட அலை அதிகமாக இருந்தால் அங்க போட் சர்வீஸ் கிடையாது. அந்த நேரத்தில் விவேகானந்தர் நல்ல வார்த்தை சொன்னாய்ப்பான்னு அந்த கடல்ல விழுந்து நீச்சல் அடித்து அந்த ஸ்ரீ பாதபாறையில போய் நடுவுல உட்கார்ந்து கண்ணை மூடி அம்பாளை வழிபாடு செய்கிறார், குமரி அம்மனை வேண்டுகிறார். 3 நாளுங்க, ஒரு நாள் 2 நாள் இல்ல, 3 முழு நாட்கள் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அந்த பாறையில உட்கார்ந்து தியானம் செய்கிறார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கடலுக்கு நடுவுல ஒரு பாறை இருக்குன்னா பகல் முழுக்க அது எப்படி இருக்கும்?
அப்படியே தகிக்கிற வெயிலோடு இருக்கும், இரவு முழுக்க கடும் குளிரோடு இருக்கும், சுத்தி தண்ணி இருக்கும், குடிக்க முடியுமா? முடியாது. கடல் தண்ணியே குடிக்க முடியாது. 3 நாள் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அந்த கடும் குளிரிலும் அந்த கடும் வெயிலிலும் அமர்ந்து தியானம் செய்யும் போது குமரி அம்மன் அவருக்கு அருளிய ஆற்றலை வாங்கி கொண்டுதான் அவர் அமெரிக்காவுக்கு போய் இந்திய தேசத்தின் பண்பாடு இது என்பதை அமெரிக்க மக்களுக்கு தெரிவித்து தனக்கு ஒரு இடத்தை நிறுவியிருக்கிறார். அவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஆனா இதுக்கு காரணமா இருந்த இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குமரி அம்மனுடைய ஆலயம். எத்தனை பேர் குழந்தைகளுக்கு அங்க கூட்டு போய் அந்த இடத்துல விவேகானந்தர் கதையை சொல்லி அவர் இப்படியெல்லாம் செய்திருக்கிறார், இது நடந்த உண்மை சம்பவம், நீ இந்த குமரி அம்மனை வழிபாடு செய்த என்றால் உன் வாழ்க்கையிலே நீ நினைக்கக்கூடிய எல்லா நல்ல லட்சியங்களும் நல்ல கனவுகளும் நிறைவேறும் அப்படின்னு கத்துக் கொடுத்துருக்கோமா? ஆனா விவேகானந்தர் அம்மா கத்துக் கொடுத்துருக்கிறார். விவேகானந்தர் சின்ன பையனா ஒரு 6 வயசுல இருக்கும்போது அவரு பள்ளிக்கூடத்துக்கு போறார். இப்ப மாதிரி ஸ்கூல் பஸ்ஸு, ஆட்டோ, வேன் வசதி கிடையாது. குதிரை வண்டியில தான் வச்சு அவரை அனுப்புறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. 6 வயசு குழந்தை அப்படி குதிரையில ஏறி உட்காந்து வண்டியில ஏறி போகுது. இந்த குதிரைக்காரர் அப்படியே சாட்டை அப்படி சொடுக்கி விட்ட உடனே குதிரை அப்படியே பாஞ்சு ஓடுது. அந்த சின்ன வயசுல அதுதானே ஆசையா இருக்கும். அவனுக்கு அப்படியே ஆசையா இருக்கு, சார் குதிரை வண்டிக்காரன் தான் பெரிய ஹீரோ, நம்மளும் வருங்காலத்துல குதிரை வண்டிக்காரனா தான் வரணும் அப்படின்னு அன்னைக்கு அந்த பிள்ளை நினைச்சிருச்சு. ஸ்கூலுக்கு போய் உட்காந்துருச்சு. பள்ளிக்கூடம் போன உடனே ஆசிரியர் என்ன கேட்பாங்க எல்லா குழந்தைகள்கிட்டையும், நீ என்னவாக ஆசைப்படுகிறாய்? இதே கேள்விதான் இப்ப வரைக்கும் கேட்கறாங்க. அவனே ஏன் வந்து உட்காந்தோன்னு தெரியாம உட்காந்துருக்கான். ஆனா அந்த கேள்வி இன்னைக்கும் தொடர்கிறது. அன்னைக்கும் கேட்டிருக்காங்க. எல்லாம் நான் டாக்டர் ஆவேன், கலெக்டர் ஆவேன், அதாவேன் இதாவேன்னு எல்லாம் கைத்தட்டியிருக்காங்க. விவேகானந்தர்கிட்ட கேட்டிருக்காங்க, நரேந்திரா நீ என்னவாக ஆசைப்படுகிறாய்? நான் குதிரை வண்டிக்காரனாக ஆசைப்படுறேன். கிளாஸே சிரிச்சிருக்கு. குதிரை வண்டிக்காரன் ஆகிறதுலாம் ஒரு லட்சியமாப்பா, இப்படி ஒரு நோக்கம் யாருக்காவது இருக்குமா? டீச்சர் திட்டியிருக்காங்க. நாளைக்கு போய் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல சிந்தனையோட வா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அந்த பையன் இப்படியே உட்காந்துருக்கிறான். இப்படியே அப்பா பார்க்குறாரு, என்ன சாப்பிடலையா, ஏன் இப்படி உட்காந்துருக்கிற, எல்லாம் ஆளாளுக்கு கேட்டுட்டு போறாங்க. அவங்க அம்மா வந்து அவன் கையை பிடிச்சி, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் ஏதாவது சொன்னாங்களா, உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசுனாங்களான்னு கேட்டிருக்காங்க. ஒரு விஷயம் நீங்க அந்த குழந்தைகள்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் தான் எல்லாருக்கும் புரியும், ஆனால் உங்களுடைய மௌனம் கூட உங்க அம்மாவுக்கு மட்டும்தான் புரியும். எல்லாம் கைதட்டுங்கடா, ஏன்டா அப்படி பாக்குறீங்க? இந்த பையன் இங்க வந்து உட்காந்து தப்பா போச்சோ? உண்மைதானங்க. நம்ம பேசுற வார்த்தை தான் எல்லாருக்குமே புரியும். ஆனா நம்ம மௌனம், நம்முடைய அமைதி நம்ம வீட்டுல ஒருத்தங்களுக்கு புரியும்னா நம்ம அம்மாவுக்கு தான் புரியும். அவங்க அம்மா கேட்குறாங்க, பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் ஏதாவது சொன்னாங்களா? ஆமா. என்ன சொன்னாங்க? நீங்களாம் என்னவாக ஆசைப்படுறீங்கன்னு கேட்டாங்க. நீ என்ன சொன்ன? நான் குதிரை வண்டிக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு. தப்பாமா? சரிதான், ரொம்ப சரி, நீ குதிரை வண்டிக்காரனா தான் ஆகணும். ஆனா எப்படிப்பட்ட குதிரை வண்டிக்காரன் ஆகணும் தெரியுமா அப்படின்னு பூஜை அறைக்கு போய் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குருஷேத்திர யுத்தத்துல தேர் சாரதியாக அமர்ந்து அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் பண்றாரு இல்லையா, அந்த ஓவியத்தை எடுத்துட்டு வந்து நீ குதிரை வண்டிக்காரனாத்தான் ஆகணும், ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மாதிரி மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிற குதிரைக்காரனாக ஆக வேண்டும் என்று சொன்னார். அந்த வார்த்தை அவன் உள்ளத்திலே பசுமரத்தின் ஆணி போல பதிந்ததால் வருங்காலத்தில் அந்த நரேந்திரன் எதுவாக மாறினார்? வீரத்துறவி விவேகானந்தராக மாறினார். நாம குழந்தைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறோம்? நல்லா படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா படிக்கணும், பெரிய வீடு கட்டணும், நல்லா படிக்கணும், பணக்கார வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும், நல்லா படிக்கணும், பணக்கார பிள்ளைகளையா பெற்றுக்கிடணும், அந்த பிள்ளைகளை நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், அவங்களுக்கு நல்ல கல்யாணம் பண்ணணும், அவங்க மறுபடியும். இது என்ன வாழ்க்கை? இது என்னங்க வாழ்க்கை? ஒரு திரைப்படத்துல வரும்ல, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட். இது என்ன வாழ்க்கை? வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருந்தா இந்த வாழ்க்கையில என்ன நிறைவு இருக்கிறது? நீங்க பெரிய பெரிய கோவில் திருப்பதிக்கெல்லாம் போய் பாருங்களேன், ஏழை மக்கள் மட்டுமாங்க அங்க போறாங்க. பணம் தான் பிரதானம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா ஏழை மக்கள் மட்டும்தானே கோயிலுக்கு போகணும், காசே இல்லாதவங்க தானே போகணும். பெரிய பணக்காரங்களாம் அங்க வந்து நிக்கிறாங்க. உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரங்களா வைர கிரீடம் வாங்கிட்டு வந்து திருப்பதியில நிக்கிறாங்களே, என்ன காரணம்? ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பணம் இல்லாதவர்களுக்கு பணம் மட்டும்தான் பிரச்சனை. பணம் நிறைய இருக்கிறவர்களுக்கு பணத்தை தவிர எல்லாமே பிரச்சனை என்பது பணம் உள்ளவர்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. இப்ப அவங்களும் கோவிலுக்கு வர்றாங்கன்னா பணத்தை தாண்டி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது இல்லைங்கய்யா, இருக்க போய் தானே கோவிலுக்கு வருகிறார்கள். அதனால இந்த பணம் நமக்கு மிகப்பெரிய நிறைவை தந்துவிடும் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். நம்முடைய சைவ சித்தாந்தம் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்ம 3 விஷயத்துல இருந்து விலகி இருக்கணும். இருந்தா பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, பதவி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, நீங்கள் ஏற்றத்தில் இருந்தாலும் தாழ்வில் இருந்தாலும் இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் மனசை ஸ்திர பிரக்ஞனாக நீங்கள் வைத்துக் கொள்ள முடியும். எந்த மூணுல இருந்து விலகி இருக்கணும்? ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற இந்த 3 விதமான மலத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று சைவ சமயம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஆணவம் எப்ப வரும் தெரியுமா? நான் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஆணவம் தன்னை போல வந்துடும். இந்த நான் அப்படிங்கிறது எப்ப வரும் தெரியுமா? என்னுடையது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும் இல்லையா, அப்ப அதுவா வந்துடும். இந்த என்னுடையதுங்கிறது எதெல்லாம் வச்சு வரும் தெரியுமா? பணத்தை வச்சுதான் வரும். பணம் நிறைய சேர்த்துட்டோன்னு வைங்களேன், நான் யார் தெரியுமா, இதெல்லாமே என்னோடது தெரியுமா, இந்த சொத்தெல்லாம் என்னோடது தெரியுமா, இவங்க எல்லாம் என் மனுஷங்க தெரியுமா, அப்படி ஒரு ஆணவம் வரும். படிப்பு ஒரு ஆணவத்தை கொடுக்கும். ரொம்ப படிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், உனக்கு என்ன தெரியும்? நம்ம வீட்டு பிள்ளைங்களை பாருங்க, நான் வெளியிலேயே நீங்கள் கலெக்டர் இவங்களெல்லாம் பார்க்காதீங்க. நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்க ஒரு 8ஆம் கிளாஸ்க்கு மேலே வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், அந்த மொபைலை மொதல் உனக்கு யூஸ் பண்ண தெரியுமா, நீ படித்த காலத்தில் இப்படிலாம் மேத்ஸ் இருந்துச்சா, சயின்ஸில் இதெல்லாம் இருந்துச்சா, உனக்கு என்ன தெரியும், பேசாமல் உட்காரு. யார்கிட்ட சொல்கிறான்? 45 வயசில் உள்ள அம்மா கிட்ட சொல்கிறான். அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதான். இந்த 8ஆவது படிக்கிற 14 வயசு பயலுக்கு எல்லாம் தெரியுமா? அந்த படிப்பு இருக்கு இல்லையா, அவங்க கற்றுக்கொள்ளுகிற கல்வி அவங்களுக்கு அப்படி ஒரு ஆணவத்தை கொடுக்குது. இந்த பதவி இருக்கு பார்த்தீங்களா, மிகப்பெரிய அதிகாரம், அது ஒரு ஆணவத்தை கொடுக்கும். நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன். ஒரு ஊர்ல ஒரு தாசில்தார் இருந்திருக்கிறார். உங்க யாராவது தாசில்தார் இருந்தால் நான் அவங்க யாரையும் சொல்லலை. முந்தி காலத்துல ஒரு தாசில்தார், எங்கேயோ ஒரு ஊர்ல உள்ள ஒரு தாசில்தார். அவரு சரி அதை சொல்லவா வேண்டாமான்னு தெரியல, சும்மா சொல்லவா. அந்த தாசில்தார் ஒரு கவிஞர் கவிதை எழுதுனான். அந்த நான் அந்த இது மட்டும் சொல்றேன். ஒரு நாள் இந்த தாசில்தார் பெரிய அதிகாரி தானே, ஒரு நாள் தாசில்தார் வீட்டு நாய் இறந்து போச்சு. ஊரே போயிருக்காங்க. ஏன்னா தாசில்தார் நமக்கு வேண்டப்பட்டவர், அவர் வீட்டு நாய் இறந்து போனோன்னு, ஐயா உங்கள் வீட்டு நாயா, ஐயா நாய்னா நாய், அப்படி மாதிரி ஒரு நாயை எங்கேயாவது பார்க்க முடியுமா, அற்புதமான நாய், லொல்லொன்னு அழகாக குறைக்கும், ஐயா வீட்டு நாய் தெரியுமா, அப்படியே எல்லாம் போய் துக்கம் விசாரிச்சிருக்காங்க. ஒரு நாள் தாசில்தாரே செத்து போனார், ஒரு நாயும் வரவில்லை. நல்ல கவிதை இல்லை. தாசில்தார் வீட்டு நாய் செத்ததுக்கு ஊரே போனது, தாசில்தாரே ஒரு நாள் செத்து போனார், ஒரு நாயும் வரவில்லை அப்படின்னு அந்த கவிஞர் எழுதிட்டான். அப்ப எதுக்கு மரியாதை? அந்த பதவின்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை. இந்த உடல்ல உயிர் என்கின்ற ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை, அதுக்கப்புறம் ஒரு மரியாதையும் கிடையாது. பணம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் வரைக்கும் தான் மரியாதை. அப்ப எப்பயுமே மரியாதையோட நீங்க இருக்கணும்னா நாம சமநிலை தவறாத அன்பு உடையவர்களாக ஆன்மீகம் நிறைந்தவர்களாக இருந்தால் நீங்க எப்படி இருந்தாலும் இந்த உலகம் உங்களை மதிக்கும், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை தரும். எதுக்கு ரமண மகரிஷியை நம்ம கும்பிடுறோம், வள்ளலாரை கும்பிடுறோம், ராமகிருஷ்ண பரமஹம்சரை கொண்டாடுறோம்? அவரை நமக்கு சொத்து எழுதி வச்சுட்டா போனாரு இல்லை இல்லைங்கய்யா. அவங்க தனக்குன்னு சொத்து சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் எப்போதும் சமநிலையாக வாழ வேண்டும் என்கின்ற ஆன்மீக தத்துவத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு நமக்கு முன்னால் அப்படி வாழ்ந்து விட்டு போனதால் தான் இன்றைக்கு நாம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மகாத்மா காந்தி வெறும் வழக்கறிஞராக இருந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருந்திருந்தாருன்னா அவரை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவ்வளோத்தையும் உதறி எறிந்து விட்டு மதுரையில ஒரு விவசாயி என்ன உடை உடுத்திருக்கிறானோ இதுதான் இனிமேல் என்னுடைய உடை என்று அவர் அந்த இடத்துல ஒரு ஞானியாக மாறினார் இல்லையா? அதனாலதான் இன்றைக்கும் காந்தியை ஜெயந்தி வைத்து கொண்டாடுகிறோம். இறைவனுக்கு தானே ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி. ஆனால் மகாத்மாவுக்கு காந்தி ஜெயந்தி கொண்டாடுகிறோம் என்றால் எவன் ஒருவன் தான் சேர்த்து வைத்ததையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அதிலிருந்து பற்றற்று நிற்கிறானோ அவன் உலகத்தின் மனதில் காலம் முழுக்க நிற்பான் என்பதுதான் நம்முடைய இந்திய ஞான மரபின் மிகப்பெரிய ஆன்மீக தத்துவம். இதை கத்துக்கிட்டோம்னா போதும். இதனால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இருக்கிற சொத்தை நாளைக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருங்க, நீங்க வந்து நடுத்தருவில் நில்லுங்கன்னு சொல்லலை. இதே சொத்து இருக்கட்டும், சம்பாதிங்க, தேடுங்க, உழைங்க, ஆனா இது நிரந்தரம்னு நம்பாதீங்க.
இதுதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றும் நம்பாதீர்கள். அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறது மூலமா ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அதுதான் இறைவனை உங்களுக்கு பக்கத்தில் கொண்டு வரும் என்று நம்புங்கள். அதுக்கு தான் இந்த ஆன்மீகம், வேற எதுக்குமே கிடையாது.